தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்கோம் அப்படின்னா உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் இருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ் இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தோம்னா நமக்கு திருவள்ளுவர் சிலை வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்த சுற்றி வந்து பார்த்தோம்னா 1330 குறள்கள் வந்து பார்த்தோம்னா சுவரில் வந்து பார்த்தோம்னா எழுதியிருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போய் இப்போ எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மதுரை நகரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதை வந்து மதுரையம்பதி, கூடல் நகர், கடம்பவனம் அப்படின்னு பல பெயர்களில் வந்து நமக்கு தமிழ் இலக்கியங்கள் வந்து அடையாளப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம என்ன சொல்லி அழைக்கிறோம்னா வைகை நகரம், தூங்கா நகரம், கோவில்களின் நகரம், பாண்டியர்களின் தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்களை வந்து நம்ம மதுரையை வந்து அடையாளப்படுத்துகிறோம். ஸோ இந்த மண்ணினுடைய மைந்தன் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெருமை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மதுரை மாநகரத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்று அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது வந்து பார்த்தோன்னா தமிழ்ச்சங்கம் தான். ஸோ முன்னாடி இருந்த மூன்று தமிழ் சங்கங்களாக இருக்கட்டும், இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய நான்காவது தமிழ் சங்கமாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய உலக தமிழ் சங்கமாக இருக்கட்டும், ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தோம்னா பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா உலக தமிழ் சங்கத்தை பற்றி பார்த்துருவோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா முன்னாடி இருந்த அந்த தமிழ் சங்கங்களை பற்றியும் வந்து பார்த்தோம்னா நம்ம பார்க்கலாம். ஸோ சங்க இலக்கியங்களை வந்து பார்த்தோம்னா கூடல் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நமக்கு சொல்லியிருப்பாங்க. இதோட பேரே வந்து ஊரோட பேர் வந்து கூடல் நகர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எதனால் அப்படின்னா கூட்டங்கள் நடத்துது, அதாவது சங்கங்கள் இருந்ததுனால தான் வந்து பார்த்தோம்னா இதுக்கு வந்து கூடல் நகர் அப்படிங்கிற பேரே வந்து பார்த்தோம்னா மதுரைக்கு வந்திருக்கு. ஸோ அத்தகைய பெருமை மிகு தமிழ்ச்சங்கங்களை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா என்ட்ரன்ஸு. உள்ள நம்ம முன்னாடி வந்து பார்த்தோம்னா பிரம்மாண்டமாக பார்த்தோம்னா என்ட்ரன்ஸ் இருக்குது. அது மட்டும் பார்த்தோம்னா சுற்றுச்சுவர் ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா திருக்குறள் மூலமாக, அதாவது 1330 குறள்களும் இருக்கிற மாதிரியே வந்து பார்த்தோம்னா வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எப்போ இந்த இதுக்கான இனாகிரேஷன் அப்படிங்கிறது நடந்தது அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா 1981 வந்து அப்போதைய எம்ஜிஆர் வந்து பார்த்தோம்னா முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ அதை தான் வந்து பார்த்தோம்னா நாங்கள் முன்னாடி போட்டிருந்திருக்காங்க. ஜனவரி மாதம் நடந்த 5வது உலகத்தமிழ் மாநாட்டில் வந்து உலக தமிழ்ச் சங்கங்கள், தமிழ் அறிஞர்கள் எல்லாரும் வந்து பார்த்தோம்னா ஒரு குடையின் கீழ் செயல்படணும், அதுக்கு ஒரு அமைப்பு தேவை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து பார்த்தோம்னா அந்த மாநாட்டில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வெளியிடுறாரு. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு, அதாவது 1986ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா மதுரை மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் குன்றக்குடி அடிகளார் மற்றும் கிருபானந்த வாரியார் அவர்கள் முன்னிலையில வந்து பார்த்தோம்னா எம்ஜிஆர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுது. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா அதுக்கான பணிகளை வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2011 மற்றும் 12 காலகட்டங்களில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தோம்னா முதலமைச்சர் ஆகிறாங்க. ஸோ அப்போ வந்து உலக தமிழ் சங்கத்திற்கு கட்டிட பணிகளுக்காக வந்து பார்த்தோம்னா 100 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி, ஸோ அப்போ தான் வந்து பார்த்தோம்னா பணிகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது பிறகு வந்து பார்த்தோம்னா மார்ச் மாதம் 2016ஆம் ஆண்டு வந்து பார்த்தோம்னா அவர் காணொலி வாயிலாக அம்மையார் ஜெயலலிதா வந்து பார்த்தோம்னா இந்த கட்டடத்தை திறந்து வைக்கிறாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா உலக தமிழ் சங்கம் அப்படிங்கிற ஒரு கட்டிட அமைப்பு.
இது வந்து பார்த்தோம்னா ரெண்டு தளங்களாக வந்து பார்த்தோம்னா இயங்கிட்டு இருக்கு. ஸோ கீழே ஒரு தளம் இருக்குது, மேலே ஒரு தளம் இருக்குது. மேலே வந்து பார்த்தோம்னா இப்போதைக்கு அந்த நூலகம் நிறையா வச்சுருக்காங்க. அயலக தமிழ் நூலகம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தமிழ் வளர்ச்சித்துறை உள்ளே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தோம்னா கீழடி சார்ந்த இடமும் வந்து பார்த்தோம்னா மேலே இருக்குது. ஸோ அதையும் நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தோம்னா புத்தகத்துக்கான அறிமுக விழா நடத்தக்கூடிய ஒரு கூட்டம். ஸோ என்னோட புத்தக அறிமுக விழா இன்னைக்கு நடந்திருக்கு, அதனால தான் இங்கே வந்திருந்தேன். ஸோ அதை அப்படியே பார்த்துக்குங்க.
நல்ல அழகான மதிப்புரை வழங்கினாங்க. இந்த கடல் வந்து எப்படியெல்லாம் நம்மளை மனிதர்கள் அதை வந்து வீணாக்குறோம் அப்படிங்கிறத பதிவு செய்தாங்க. சென்னையில மெரினா கடற்கரை போனீங்கன்னா தெரியும், நிறைய நெகிழி குப்பைகளை போட்டு நம்ம மனிதன் வந்து அதை எப்படியெல்லாம் வீணாக்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா அந்த கோயில்கள்லையும் பாத்தீங்கன்னா ஆடைகளை முதற்கொண்டு இந்த கடல்ல போறோம். அதனால அந்த உயிரினங்கள்லாம் எப்படி பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம உணரலாம். இந்த நூலுடைய பெயர் வந்து அதை வந்து ரொம்ப உணர்ந்து பிரபாகரன் ஐயா அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆழி உயிர்களின் தாய்மடி அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்புரை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறேன். நூலாசிரியர்கள் அந்த நூலை எழுதுவதற்கான உந்துதல் எப்படி ஏற்படுது என்பதை வந்து இங்கு பகிர்ந்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வாங்க ஐயா.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ ஆழி உயிர்களின் தாய்மடி, இது என்னுடைய 4வது புத்தகம். இந்த புத்தகத்திற்கு அழகாக மதிப்புரை வழங்கிய, பாடலோடு அழகாக மதிப்புரை வழங்கிய ஐயா சாந்தாராம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த புத்தகம் வந்து பார்த்தோம்னா, முந்தைய புத்தகம் வந்து பார்த்தோம்னா அமுது மகிழ்மொழி அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து பார்த்தோம்னா இதே நூல் அரங்கேற்ற விழாவில் வந்து பார்த்தோம்னா கடந்த வருடம் வெளியிட்டிருந்தேன். அது வந்து பார்த்தோம்னா ஒரு கவிதை தொகுப்பாக இருந்தது. ஸோ அது வந்து பார்த்தோம்னா இலக்கியம் சார்ந்த ஒரு புத்தகம். அதுவும் இல்லாமல் தமிழ் மொழியில் முதன் முதலாக வந்து பார்த்தோம்னா தமிழி, வட்டெழுத்து, தமிழ் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு 3 வெவ்வேறு எழுத்துக்களை வந்து பார்த்தோம்னா வெவ்வேறு புத்தகமாக 3 புத்தகம் பண்ணி அங்கே தான் நூல் அரங்கேற்றம் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா சுற்றுச்சூழல் சார்ந்து எழுதலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் வந்து பார்த்தோம்னா பூமியினுடைய மிக பெரும் உயர் தொகுதியாக இருக்கக்கூடிய கடல் சார்ந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணதான் வந்து பார்த்தோம்னா இந்த ஆழி உயிர்களின் தாய்மடி. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு 2 வருஷம் வந்து பார்த்தோம்னா அந்த டேட்டாஸ் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணேன். கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு எழுத ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எழுதி முடித்தோடனே வந்து பார்த்தோம்னா இது வந்து புத்தகம் வந்து பார்த்தோம்னா படிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் பயன்படுத்தினாங்க அப்படின்னா அதுவும் வந்து பார்த்தோம்னா பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த புத்தகத்தை வந்து பார்த்தோம்னா 4 வெவ்வேறு காகிதங்கள் பயன்படுத்தி வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது.
ஸோ என்னுடைய புத்தகங்கள் வந்து பார்த்தோம்னா எல்லாமே என்னோடய சொந்த பதிப்பில் தான் வெளியிடுறேன். எங்கள் அம்மா பேரில் வந்து பார்த்தோம்னா என்னோடய சொந்த பதிப்பில் தான் வெளியிட்டுருக்கேன். வெளியே எங்கேயும் கொடுக்குறதில்ல. ஏன்னா ஒவ்வொரு புத்தகமே வந்து பார்த்தோம்னா புதுமையான ஒரு முயற்சியில் வந்து பார்த்தோம்னா வெளியிடணும். அந்த புத்தகமும் வந்து பார்த்தோம்னா புதுசாக இருக்கணும் அப்படிங்கிறனால பதிப்பகத்தில் கொடுக்க முடியாது. ஸோ என்னோட சொந்த செலவில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி வந்து பார்த்தோம்னா இந்த புத்தகம் வந்து பார்த்தோம்னா 4 வெவ்வேறு காகிதங்கள், எப்படின்னா விதைப்பந்து காகிதங்கள் பயன்படுத்தியிருக்கேன் இதில். ஸோ இதில் பயன்படுத்தியிருக்க விதைப்பந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நம்ம பயன்படுத்தி தூக்கி போட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வந்து பார்த்தோம்னா செடிகள் வளர்கிற மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு காகிதம் வந்து பார்த்தோம்னா பயன்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா மறுசுழற்சியை வந்து பார்த்தோம்னா ஊக்குவிக்கணும். ஸோ அதை என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக அந்த பருத்தி துணி, கரும்பு சாறு, ஸோ இந்த கரும்பு சக்கை அந்த மாதிரி இருக்கிறத பயன்படுத்தி கைகளால் செய்யப்பட்ட மறுசுழற்சி காகிதங்களை பயன்படுத்தி ஒரு பேப்பரை பயன்படுத்தி ஒரு புத்தகமாகவும், பாண்ட் பேப்பர் அப்படிம்பாங்க, அதாவது உயர்தர காகிதங்கள் அப்படிம்பாங்க. ஸோ அந்த பேப்பரை பயன்படுத்தி ஒரு புத்தகமும், அப்புறம் நார்மல் காகிதம் அப்படின்னு சொல்லிட்டு 4 வெவ்வேறு புத்தகங்கள் பயன்படுத்தி 4 வெவ்வேறு காகிதங்கள் பயன்படுத்தி வந்து பார்த்தோம்னா இந்த புத்தகத்தை வந்து பார்த்தோம்னா வெளியிட்டிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தோம்னா உலக பெருங்கடல் தினத்தை அன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஜூன் 8 சும்மா வந்து பார்த்தோம்னா நம்ம மெரினா கடற்கரையில் வந்து பார்த்தோம்னா ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ பீச் க்ளீன் பண்ணிட்டு அப்போ வந்து பார்த்தோம்னா நூலை அறிமுகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்தோம்னா இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி தான் வந்து பார்த்தோம்னா இந்த புத்தகத்தோட அறிமுக விழா வந்து இங்கே நடந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. உலக தமிழ்ச் சங்கம் மதுரைக்கு வந்து பார்த்தோம்னா என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். விடைபெறுகிறேன்.
நூலாசிரியன் பிரபாகரன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் மாணவ கண்மணிகள் இது போன்றதொரு முயற்சியினை மற்றவர்களும் கைக்கொள்ள இது ஒரு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முயற்சி வந்து பாராட்டுதற்குரியது. பிரபாகரன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இது போன்ற இன்னும் நிறைய நூல்களை எழுத வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னோட புத்தகத்துக்கான மதிப்புரை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து சாந்தாராம் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோம்னா ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இன்னைக்கு நடந்த நிகழ்வோட மொத்த தொகுப்பையும் வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய மதுரை தமிழ்ச் சங்கம் வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய வெப்சைட்டில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், பார்க்கணுன்னு யாராவது விருப்பப்படுறீங்க அப்படின்னா பயன்படுத்திக்கங்க. கீழடியில் கிடைச்ச வந்து பார்த்தோன்னா பொருட்கள் வந்து இங்கே தான் வந்து ஒரு ரூமில் வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம், வாங்க.
ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கீழடியில் கிடைச்ச உரைகிணறு வந்து பார்த்தோம்னா இங்கே முன்னாடி வந்து பார்த்தோம்னா நமக்கு காட்சிக்கு வச்சுருக்காங்க. ஸோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பத்திரிகையில் கீழடி பற்றி என்னென்ன செய்திகள் வந்ததோ அது வந்து பார்த்தோம்னா ஒரு போர்டு மாதிரி முன்னாடி வச்சு, ஸோ அதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அங்கே கிடைச்ச என்னென்ன பொருள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா ஒரு ரூமில் வந்து பார்த்தோம்னா பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரூம் இங்கே இருக்குது. பட் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா பூட்டியிருக்காங்க. நிறைய பொருட்கள் வந்து பார்த்தோம்னா கீழடியிலேயே வந்து பார்த்தோம்னா அதாவது அந்த இடத்துக்கே கொண்டு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் பொருட்கள் மட்டும்தான் இங்கே வச்சுருக்காங்க, சேகரித்து வச்சுருக்காங்க. பட் இந்த இடம் வந்து பார்த்தோம்னா இப்போதைக்கு சீல் பண்ணியிருக்காங்க.
கடந்த முறை வந்து பார்த்தோம் அப்படின்னா உலக தமிழாராய்ச்சி மாநாடு வந்து சென்னையில் நடைபெற்றுச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க யார் தெரியும் எல்லாத்துக்குமே. அதாவது கீழடியில் வெளிக்கொண்டு வந்ததில் தொல்லியல் துறையுடைய தலைமை பொறுப்பில் வந்து பார்த்தோம்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் இருந்தாங்க. ஸோ அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது மதுரை மாநகரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா மிக பழமையான ஒரு நகரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து இலக்கியங்கள் வாயிலாக நமக்கு வந்து நிறைய சான்றுகள் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தோம்னா பொருட்கள் வழியாகவோ அப்போ வாழ்ந்த மக்களினுடைய வாழ்வியலை சொல்கிறக்கோ வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சான்றுகளே வந்து பார்த்தோம்னா அதிகமாக கிடையாது. ஸோ அதை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கன்னு ஸ்டார்ட் பண்ணதான் வந்து பார்த்தோம்னா கீழடி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்தோம்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அது சார்ந்த பொருட்கள் வந்து பார்த்தோம்னா இப்போதைக்கு இங்கே கொஞ்சம் இருக்குது, மற்றதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கீழடிக்கு கொண்டு போயிட்டாங்க. அந்த தகவல் மட்டும் வந்து பார்த்தோம்னா இங்கே வச்சுருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தோம்னா நம்ம தமிழ்ச்சங்கம் அதை பற்றின சின்ன சின்ன குறிப்பு வந்து பார்த்தோம்னா நம்ம பார்க்கலாம். முதல்ல இருந்த 3 தமிழ்ச்சங்கமும் இப்போ இருக்கக்கூடிய 4வது தமிழ்ச்சங்கம் பற்றியும் வந்து பார்த்தோம்னா சீக்கிரமாக வந்து பார்த்தோம்னா சொல்லி முடிக்கிறேன். முதல் சங்கம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து 4440 ஆண்டுகள் வந்து தொடர்ந்துருக்கு அப்படிங்கிறாங்க. மொத்தமாக வந்து பார்த்தோம்னா தமிழ்ச்சங்கத்துக்கு முன்னாடி வரலாறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகள். அதில் முதல் தமிழ்ச்சங்கம் வந்து பார்த்தோம்னா 4440 ஆண்டுகள் வந்து பார்த்தோம்னா இயங்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்தோம்னா அந்த டைம்ல இருந்த, அதாவது அரசர் வந்து பார்த்தோம்னா காய்சின வழுதி அப்படிங்கிறவரில் ஆரம்பிச்சு கடுங்கோன் வரைக்கும் வந்து பார்த்தோம்னா அந்த முதல் தமிழ்ச்சங்கம் வந்து பார்த்தோம்னா இருந்திருக்கு. ஸோ அதில் வந்து தலைமை புலவராக இருந்தவர் வந்து பார்த்தோம்னா அகத்தியர். ஸோ அப்போ நமக்கு இருந்ததான் வந்து பார்த்தோம்னா அகத்தியம் அப்படிங்கிற நூலெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த டைம்ல வந்து பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தோம்னா அந்த டைம்ல இருந்த, அதாவது அந்த மதுரை வந்து பார்த்தோம்னா தென்மதுரை அப்படிம்பாங்க, அது வந்து கடலால் வந்து பார்த்தோம்னா அழிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இரண்டாவது சங்கம் வந்து இடைச்சங்கம். ஸோ இடைச்சங்கம் அப்படிங்கிறது வந்து கபாடபுரத்தில் வந்து ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. ஸோ அதோடைய தலைமை அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவர் வந்து பார்த்தோம்னா தொல்காப்பியர் தான். ஸோ தொல்காப்பியம் அந்த டைம்ல தான் வந்து பார்த்தோம்னா வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இருந்த மன்னர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வெண்டேசர் செழியன் அப்படிங்கிறவர் ஆரம்பிச்சு முடத்திருமாறன் வரைக்கும் வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய மன்னர்கள் வந்து அந்த இடைச்சங்க காலத்தை வந்து சேர்ந்தவர்களாக இருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு அப்போ பயன்படுத்திய இலக்கண நூல் அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், இசைநுணுக்கம் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த டைம்ல பயன்படுத்தினதாக தான் இருக்கு. ஸோ இந்த இரண்டு சங்கங்களும் வந்து பார்த்தோம்னா கடல்னால அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்தோம்னா குறிப்புகள் இருக்கு. ஸோ இந்த 3 சங்கமும் இருந்தது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா இறையனார் களவியல் அப்படிங்கிற உரைக்கு வந்து பார்த்தோம்னா உரை எழுதிய இவர் நக்கீரர் வந்து பார்த்தோம்னா குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதினவங்களும் வந்து பார்த்தோம்னா இதை வந்து பார்த்தோம்னா சொல்றாங்க. அதாவது அடியாருக்கு நல்லாரும் வந்து பார்த்தோம்னா இதனை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தோம்னா 2 சங்கம் அழிஞ்சிருச்சு. ஸோ மூணாவது சங்கமாக தான் வந்து பார்த்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய மதுரையில கடைச்சங்கம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த இடைச்சங்கத்தோட காலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 3700 ஆண்டுகள் வந்து பார்த்தோம்னா இயங்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா கடைச்சங்கம். ஸோ கடைச்சங்கம் அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா 1850 ஆண்டுகள் வந்து இயங்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு கிடைச்ச இப்போ இருக்கக்கூடிய நூல்களான தமிழ் சங்க இலக்கியங்கள்னு சொல்லக்கூடிய அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள், மேல்கணக்கு நூல்கள், திருக்குறள், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த டைம்ல தான் வந்து பார்த்தோம்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ அந்த டைம்ல இருந்த மன்னர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முடத்திருமாறன்ல ஆரம்பிச்சு உக்கிர பெருவழுதி வரைக்கும் வந்து பார்த்தோம்னா அப்போதைய மன்னர்களாக வந்து பார்த்தோம்னா இருந்திருக்காங்க. ஸோ அந்த முன்னாடி இருந்த ரெண்டு சங்கமும் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த மூன்றாவது கடைச்சங்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதோட டைம் வந்து பார்த்தோம்னா கிமு 3ல இருந்து கிட்டத்தட்ட கிபி 3 வரைக்கும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடப்படுது. ஸோ அது முடிஞ்சிருச்சு. அது பிறகு ரொம்ப வருஷமா வந்து பார்த்தோம்னா தமிழ்ச்சங்கம் வந்து நடைமுறையில இல்லை. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா 1901வது வருஷம் வந்து பார்த்தோம்னா மதுரையில வந்து வள்ளல் பொன்பாண்டித்துரை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா அதாவது அவருக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு ஒரு டவுட் இருந்திருக்கு. அதாவது திருக்குறள்லையும் கம்பராமாயணத்துலையும் வந்து பார்த்தோம்னா அவருக்கு ஒரு டவுட் இருந்திருக்கு. ஸோ அதை கிளியர் பண்ணிக்கிறதுக்காக மதுரையில் வந்து பார்த்தோம்னா தமிழ் அறிஞர்கள் வீட்டில் வந்து பார்த்தோம்னா ஏதாவது புக்ஸு ரெஃபரன்ஸ் ஏதாச்சும் இருக்குமான்னு சொல்லிட்டு தேடி பார்க்கறதுக்காக அனுப்பியிருக்காங்க, ஆள் அனுப்பியிருக்காரு. பட் அவர் எதிர்பாராத விதமாக யார்கிட்டையுமே வந்து பார்த்தோம்னா அந்த புக்கு கூட இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தோம்னா மதுரையில் ஒரு தமிழ்ச்சங்கம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய முயற்சியால் வந்து பார்த்தோம்னா அவருடைய பணம் போட்டு வந்து பார்த்தோம்னா மதுரையில் நான்காவது தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிறத 1901ஆம் ஆண்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் செந்தமிழ் கல்லூரி அவர் ஆரம்பிச்சதான். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா செம்மொழி அப்படிங்கிற ஒரு இதழ் வந்து பார்த்தோம்னா அவர் தொடர்ந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அது வருதுன்னு சொல்லியும் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஆரம்பிச்சதான் வந்து பார்த்தோம்னா நான்காவது தமிழ்ச்சங்கம். அது வந்து பார்த்தோம்னா இன்னமுமே தமிழ்ச்சங்கம் ரோட்ல வந்து பார்த்தோம்னா சிமுக்கல் பக்கத்துல இருக்கு. ஸோ அதுக்கு பிறகு உருவானதான் வந்து பார்த்தோம்னா இந்த உலக தமிழ்ச்சங்கம். ஸோ தமிழ்ச்சங்கங்கள் வந்து பார்த்தோம்னா நம் தமிழர்களுக்கும் நம்மளுடைய பாரம்பரியத்துக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு பறைசாற்றும் விதமாக வந்து பார்த்தோம்னா இன்னமும் இருக்கிறது நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்.
ஈரடியில் இவ்வுலகை அளந்து பொதுமறையாய் நிற்கும் பொய்யா புலவரே, நீர் வைத்த நெற்றி பொட்டில் என் தமிழும் மிளிர்கிறதே.
நல்லதொரு தகவல்களோடு அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.